om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு சொல்லிட்டு இதற்காக இந்த ஐந்து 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 என்ற எண்ணை தொட சொன்னேன் தெரியுமா? இந்த அஞ்சு தான் உன் வாழ்க்கையில எந்த அச்சமுமின்றி நீ உச்சத்தை தொடுவதற்கு உனக்கு வழிகாட்டுதலாக இருக்க போகுது. ஆம் என் செல்வமே, இத்தனை நாளா எத்தனையோ விஷயங்களை நினச்சி உன் வாழ்க்கையில பயந்து கலங்கி கவலைப்பட்டு தடுமாறி இருக்க. இனிமே எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் யார் முன்னாலையும் நீ தயங்கி நிற்கவோ தடுமாறி போகவோ கூடாதுன்னு தான் முருகான்னு என்னுடைய நாமத்தை தொட சொன்னே, இந்த எண்ணையும் தொட சொன்னேன். முருகான்னு என் நாமத்தை சொல்லி இந்த எண்ணையும் தொட்டதின் பலனாக இனி உன் வாழ்க்கையில நடக்க போற அதிசயத்தை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. எத்தனையோ பேர் சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ காரணமா இருந்திருக்க. ஆனா உன் வாழ்க்கையில உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் விதத்துல உன்னை சுத்தி இருக்கிறவங்க யாருமே நடந்துக்கலங்கிறது எனக்கு தெரியும். மனிதர்கள் வேணும்னா உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் கொடுக்காம இருக்கலாம். ஆனா உன் அப்பாவாக நான் இருந்து எல்லாத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல அதை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உள்ளவனாக இருக்கேங்கிறது எனக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான். நிச்சயமா உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுறேன். உன் வாழ்க்கையில் வரப்போகிற மாற்றங்களை எல்லாம் நீ அதிசயமாக பார்த்து வியக்க தான் போற. இன்று இரவோடு இரவாகவே அதற்கான எல்லா வேலைகளையும் நான் செஞ்சு முடிச்சிடுறேன் என் செல்வமே. நீ கவலைப்படாத. பல நாட்கள் பல இரவுகள் நீ தூக்கமில்லாம தவிச்சு உருண்டு புரள்றத பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தூக்கம் வரும்போது நீ எல்லாத்தையும் மறந்து தூங்கிடுற. ஆனால் தூக்கம் வராத போது என்னன்னைக்கோ எந்த காலத்திலையோ எந்த வயசுலையோ நடந்ததையெல்லாம் நினச்சி நினச்சி நீ தூங்காமல் தவிப்பதும் கவலைப்படுவதும் வருத்தம் அடைவதும் என்னால் பார்க்க சகிக்கலை என் செல்வமே. உன்னை சகிப்புத்தன்மையோட பொறுமையாக பொறுத்துக்கோன்னு நான் சொன்னாலும் நீ கஷ்டப்படுறதை என்னால் தாங்கிக்கவோ சகித்து கொள்ளவோ முடியாது. அதனால தான் உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய இஷ்டப்படி எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை கீழே விழுக வைக்க என்னால் முடியும்னு உனக்கு எதிராக விதி வேலை செஞ்சாலும் அத்தனையையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரும்படி நான் செஞ்சு காட்டுவேன். நீ என் மேலே நம்பிக்கை மட்டும் வச்சா போதும், உன் வாழ்க்கையை திருத்தி மாற்றி எழுதி உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு உயர்ந்த நல்ல நிலைமைக்கும் நீ வந்திடுவாய் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பாடம்தான். அந்த பாடத்தை எப்போதுமே விரும்பி ரசித்து படிச்சினா ஒவ்வொரு பக்கமும் உனக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே கூட உன் வாழ்க்கையில் உனக்கு புது புது அனுபவங்களை நிச்சயமாக கொடுக்கும் என் செல்வமே.
நானும் பார்க்குறேன், இந்த உலகத்துல பரம்பரை பரம்பரையாக பணக்காரவங்களா இருக்கிறவங்க கூட பெருசாக ஆடம்பரமாக செலவு செய்யாமல் அதிகமாக ஆடாமல் அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த பாதியில் பணம் வந்தவங்களும் பாதி வர வயசில் பாதி காலத்தில் பணத்தை சம்பாதிச்சவங்களும் போடுற ஆட்டத்தை தான் பார்க்க முடியலை. நீ எப்போதும் எந்த நல்ல நிலைமைக்கு வந்தாலும் எந்த அடிமட்டத்திலிருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்தன்றத ஒருபோதும் மறந்துடக்கூடாது. ஏன்னா பணம் எப்போவுமே இன்னைக்கு ஒருத்தர் கையில் இருக்கும், நாளைக்கு வேறொருத்தர் கைக்கு போயிடும். பணங்கிறது நிலையானதோ நிரந்தரமானதோ கிடையாது. அதனால கிடைக்கும் போதே இருக்கும் போதே அதை சிக்கனமாக பயன்படுத்தி சேர்த்து வச்சு வாழ்க்கையை எளிமையாக வாழ்ந்துக்கிட்டே நிரந்தரமாக அதை உன் கைகளில் தக்க வச்சுக்கிறதுக்கான வேலைகளை நீ செஞ்சிடணும் என் செல்வமே. மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட வயசுல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நான் எல்லாருக்குமே நிறைய காசு பணம் வருமானம்னு அள்ளி கொடுப்பேன். அதே போல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல எல்லாருக்குமே கஷ்டம் பிரச்சனை கடன் துன்பத்தையும் அள்ளி கொடுப்பேன். ஆனா நீங்க எப்படி நடந்துக்கணும் தெரியுமா? காசு பணம் வரவு வருமானம் சொத்து சுகம்னு வரும்போது அதை எல்லாத்தையும் தக்க வச்சுக்கணும் செய்யணும். கிடைச்சதை வச்சு இன்னும் மென்மேலும் பெருக்கி உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக அது உங்கள் கூடவே இருக்கும்படியும் ஏதாவது நல்ல நல்ல வழிகளை கண்டுபிடிச்சு அதை என்னவாவது பண்ணி நல்லா இன்னும் இன்னும் பெருகும்படி செய்யணும். அதை விட்டுட்டு காசு பணம் வரும்போது ஆடம்பரமாக செலவழிச்சிட்டு அப்புறமா அவஸ்தைப்படக்கூடாது. வாழ்க்கையை வாழும்போது பிறந்துட்டோமே வாழ்ந்தாகணுமேனு கடனுக்காக கடமைக்காக வாழாம, மனித வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது, நமக்கு கிடைச்சிருக்கு. மனித வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினச்சி வாழ ஆரம்பி. நிச்சயமாக உன் வாழ்க்கை இனிப்பாக இனிமையுடையதாக இருக்கும்படி நான் உனக்கு அருள் செய்வேன் என் செல்வமே. எப்பவுமே தினமும் உன் மனசுல நீ சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்ன தெரியுமா? நானே சிறந்தவன், என்னால் எல்லாமே முடியும், என் அப்பன் murugan எனக்கு எப்போதும் துணையா நிற்பாரு, நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன், இந்த நாள் எனக்கான நாள்னு சொல்லிக்கிட்டே உன் வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கணும். நாளைக்கு காலையில எந்திரிக்கும் போது இந்த நல்லெண்ணத்தோட நம்பிக்கையோடு கூடிய நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே எந்திரிப்பியா? நீ எப்போதுமே உன்னை உயர்வாக நினைக்கும் போதுதானே உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வர முடியும். நீ எப்போவும் யாருக்காகவும் உன் முகத்துல ஒரு முகமுடியை போட்டுக்க வேணாம். உண்மை முகத்தோட நான் இப்படிதானே தைரியமாக வாழ்ந்துட்டு போ.
ஏன்னா அடுத்தவங்களுக்காக நீ மாற ஆரம்பிச்சின்னா ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொரு விதமாக மாறிக்கிட்டே தான் இருக்கணும். கடைசி வரைக்கும் நீ நீயாக வாழ்வதற்கான சந்தர்ப்பமே உனக்கு அமையாமவும் போயிடும். நீ யாருங்கிறதும் உனக்கே மறந்து போயிடும். உன் உண்மையான குணத்தையும் உன்னுடைய உண்மையான சிந்தனையையும் எப்போதும் உரக்க வெளியே தெளிவுபடுத்து. அதாவது நீ நீயாகவே இரு, யாருக்காகவும் உன்னை மாத்திக்காதன்னு சொல்கிறேன். இந்த உலகம் எல்லாரையும் சரியாக புரிஞ்சுக்காது. சில பேர் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உன்னை தப்பானவன்னு சொன்னாலும் அதுக்காக நீ கவலைப்படாதே என் செல்வமே. நீ யாருன்னு உன் மனசாட்சிக்கும் உனக்கும் தெரியுமல்லவா? நீ எப்பவும் சரியா இருக்கணுங்கிறதுல மட்டும் உறுதியாக இருந்தா போதும். அடுத்தவங்க பார்வைக்கு நீ எப்படி தெரிஞ்சாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, அவங்க என்ன வேணா நினச்சிக்கட்டும்னு அதை பற்றி கவலைப்படாம உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு போ. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இன்னைக்குன்னு ஒரு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்க தான் செய்யும். உனக்கான வாய்ப்பையும் நாளைக்கு உன் கைகளில் தரத்தான் போகிறேன். இன்னைக்கு தவற விட்டதை நாளைக்கு நீ சரி செய்து கொண்டு விடு என் செல்வமே. யாராவது உன்னை தப்பாக நினச்சிட்டாங்கன்னா அவங்க எப்படி என்னை தப்பாக நினைக்கலாம்னு யோசிச்சு புலம்பாம அதுக்காக கவலைப்படாம அவங்க இவ்வளவுதான் உன்னை புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு நினச்சி அவங்கள விட்டு விலகி விடுவது தான் சிறப்பான தரமான பதிலடியாக இருக்கும். உன் பள்ளிக்கூடத்தில் உனக்கு குரு கற்றுக் கொடுத்த பாடங்களை கூட நீ மறந்துருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நீ காசு இல்லாமல் கஷ்டப்படும் போது கற்றுக்கிட்ட பாடங்களை கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டாய் தானே. எப்போதுமே வாழ்க்கையில் நீ படிக்கிற புத்தகங்களை விட நீ சந்திக்கிற மனிதர்கள் தான் உனக்கு நிறைய பாடங்களை சொல்லி கொடுப்பாங்க. உனக்கு பிடிச்சவங்க உன்னை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் பற்றி ஆழமாக யோசிக்க தோன்றும். நம்மக்கிட்ட மட்டும் காசு பணம் இருந்திருந்தா, நம்ம நல்லா வாழ்ந்திருந்தா இவங்க நம்மளை பார்த்து இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்களே, இவங்க நம்மள்ட்ட இப்படி நடந்திருக்க மாட்டாங்களே, இவங்க நம்மக்கிட்ட இப்படி பேசியிருக்க மாட்டாங்களேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில எல்லா மனிதர்களும் அடுத்தவங்க கிட்ட அவமானப்பட்டிருப்பாங்க. அப்படி அடுத்தவங்க அவமானப்படுத்தும் போதும் உன் மனசை காயப்படுத்தும் போதும் நம்ம நல்லா இருந்திருந்தா இவங்க நம்மளை பார்த்து இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்களேன்ற எண்ணம் எல்லாருக்கும் வரதான் செய்யும். அப்படி நீ நல்லா வாழ்வதற்கான சூழ்நிலைய நீதானே உருவாக்கணும். மனிதர்கள் எப்பவுமே பணம் வச்சிருந்தா ஒரு மரியாதையும் பணம் இல்லாத போது ஒரு மாதிரி தான் நடந்துக்குவாங்க. மொத்தத்தில் பணம் தான் இந்த உறவுகள் மத்தியில் எல்லாத்தையும் முடிவு செய்யக்கூடிய விஷயமா இருக்குதுன்னா நீ அதை சம்பாரிச்சு தானே ஆகணும். அந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடு, முதலிடம் கொடு. ஆனால் ஒருபோதும் பணமா மனிதர்களான்ற கேள்வி வரும்போது மனிதர்களும் உறவுகளும் ரொம்ப முக்கியன்றதை நீ மறந்துடக்கூடாது. பணத்தையும் சம்பாதிக்கணும், அதே நேரத்தில் உறவுகளையும் சொந்தங்களையும் கூட உன் கைக்குள்ள உன் கூடவே உனக்கு துணையாகவும் நீ வச்சுக்கணும் என் செல்வமே.
மனைவியோட கோபத்தையும் கவலையையும் புரிஞ்சுக்கிற கூடிய எந்த ஆணும் தன் மனைவி கண் கலங்குவதை விரும்ப மாட்டாங்க. அதே போல கணவர் இதுக்காக கோபப்படுவார், இதுக்காக கவலைப்படுவார்னு தெரிஞ்சுக்கிட்ட எந்த பெண்ணும் தன் கணவர் கஷ்டப்படுவதையும் கவலைப்படுவதையும் கோபப்படுவதையும் விரும்ப மாட்டாங்க. இப்படிதான் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய கணவரும் மனைவியும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா நிம்மதியாக வாழணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற் போல நடந்துக்கணும். இப்படி எல்லா குடும்பத்திலையும் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த உலகமே சொர்க்கமாக மாறிடும் அல்லவா? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் நீ இருக்கணுமே தவிர அடுத்தவங்க உன்னை விட்டு விலகி போனாலும் நீ அவங்கள தேடி தேடி போய் கொஞ்சி பேசி குழவ வேணாம். தேடி வந்தாங்கன்னா ஏற்றுக்கோ, விட்டு பிரிஞ்சு போனாங்கன்னா அப்படியே விட்டுடு. பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணும்னு என்கிட்ட வந்து கேட்காத, ஏன்னா அதை கண்டிப்பாக என்னால் தர முடியாது. அதற்கு பதிலாக பிரச்சனை எதிர்கொள்ளும் சக்தியை கொடுப்பா முருகான்னு கேட்டினா நானே உனக்கு சக்தியாக இருந்து எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியா நிரந்தர சந்தோஷத்தோட வாழ வைப்பேனேன் செல்வமே. ஒருத்தரை ஏமாத்திட்டு நீ வாழ்க்கையில நல்லா வாழ்ந்துடலாம் நினைச்சினா அந்த சந்தோஷமும் இன்பமும் நீண்ட நாள் நீடிக்காம கூடிய சீக்கிரமே உனக்கு துன்பமாக வந்து சேர்ந்துரும். ஏன்னா மனிதர்கள் மனிதனை ஏமாத்தலாம், ஆனா இந்த முருகப்பெருமானை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. யார் யாரை கஷ்டப்படுத்தினாலும் யார் யாருக்கு கெடுதல் செஞ்சாலும் அவர்கள் செய்த தவறுக்கு உரிய தண்டனையை நான் கொடுத்து தான் தீருவேன். அவங்கள ரொம்ப நாள் சந்தோஷமா விட்டு வைக்கவும் நான் மாட்டேனேன் செல்வமே. நீ எப்பவுமே நீயாக இருப்பதுதான் உனக்கு அழகு. மற்றவங்க உன்னை பார்த்து என்ன வேணா சொல்லட்டும், திமிரா இருக்க, அப்படி நடக்குற இப்படி நடக்கிறன்னு சொல்லட்டும், ஆனால் நீ எப்போதும் நீயாகவே இருந்துவிடு. ஒருத்தருடைய வெளித்தோற்றத்தை வச்சு யாரையுமே இவங்க இப்படிதான முடிவுக்கு வராத. ஏன்னா காக்கமும் குயிலும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி கருப்பு நிறமாக இருந்தாலும் குயில் வாயை திறக்கும் போது அதிலிருந்து இசை வருது, காகம் வாயை திறந்து காக்கான்னு கத்திட்டு போகுது. மொத்தத்தில் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் உள்ள மனசளவில் மாறுபட்டவர்களாக திறமையும் தகுதியும் உடையவர்களாக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால தான் யாருக்கிட்டையும் பேசாமல் பழகாமல் யாரையும் மட்டமாகவோ இழிவாகவோ தாழ்வாகவோ நினச்சிடாத. யார் மூலமாக உன் வாழ்க்கை எப்படி உயருங்கிறது உனக்கே தெரியாது. உன் வாழ்க்கையை உயர்த்தணும்னு நான் நினச்சிட்டேன்னா எப்படியாவது யார் ரூபத்திலாவது வந்து உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைச்சிருவேன். வாழ்வுங்கிறது நீ எத்தனை நாள் இந்த பூமியில் உயிரோடு இருந்தேங்கிறது கிடையாது, எத்தனை பேரோட மனசில் நீ உயர்வாய் இருந்தாய் என்பது தானே வாழ்க்கையாக இருக்கு.
நீ வாழணும்னு நினைக்கிற போது உன் வாழ்க்கையில பெருசா வசதி இல்லை. இப்போ வசதி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய வயசை கடந்து வந்திருப்ப. வாழ்க்கையில் எப்போதும் எல்லாருக்குமே இப்படிதான். இளமையில இருக்கும்போது அது இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது பெருசா காசு பணம் வசதி இருக்காது. ஆனா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வசதியை கொண்டு வந்த பிறகு அது எல்லாத்தையும் ரசிச்சு அனுபவிச்சு வாழ்றதுக்கு வயசு இருக்காது. அதனால தான் எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் எதையுமே வீணாக்கிடாத, எல்லாத்தையுமே ரசிச்சு அனுபவிக்க கத்துக்கோன்னு சொல்றேன். ஒவ்வொரு நாளும் எல்லாருடைய வாழ்க்கையும் கஷ்டங்கள்லையே காணாம போகிறதும் கிடையாது. எல்லாருக்கும் வாழ்க்கை சுகமாகவே இருந்துறதும் கிடையாது. எல்லா கஷ்டமான காலத்திலும் கூட சிரிக்கிறதுக்கும் சந்தோஷப்படுறதுக்குன்னும் சில விஷயங்களை சில நிகழ்வுகளை நான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். அதனால ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு அனுபவிச்சு கடந்து வர கத்துக்கோ. எல்லாமே சரியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் அருள் செய்வேன்.